இந்திய குடியுரிமைச் சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் இதுவரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர்: இந்திய குடியுரிமைச் சட்டம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தால் இதுவரை 8 முறை திருத்தப்பட்டுள்ளது. இந்திய குடியுரிமை பற்றி விளக்கும் இந்திய அரசியலமைப்பின் சட்டப் பிரிவுகள் யாவை? ஆன்சர்: இந்திய குடியுரிமை பற்றி விளக்கும் இந்திய அரசியலமைப்பின் சட்டப் பிரிவுகள் 5 முதல் 11 வரை. அடிப்படை உரிமை இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ஆன்சர்: அடிப்படை உரிமை இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3இல் அமைந்துள்ளது. குடியுரிமை இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் அமைந்துள்ளது? ஆன்சர்: குடியுரிமை இந்திய அரசியலமைப்பின் பகுதி 2இல் அமைந்துள்ளது. அடிப்படை உரிமை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பின் சட்டப் பிரிவுகள் யாவை? ஆன்சர்: அடிப்படை உரிமை பற்றி கூறும் இந்திய அரசியலமைப்பின் சட்டப் பிரிவுகள் 12 முதல் 35 வரை. எந்த நாட்டின் அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் உருவாக்கப்பட்டது? ஆன்சர்: அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால் இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் உருவாக்கப்பட்டது. தற்போது இந்திய அரசியலமைப்பில் எத்தனை அடிப்படை உரிமைகள் உள்ளன? ஆன்சர்: தற்போது இந்திய அரசியலமைப்பில் 6 அடிப்படை உரிமைகள் உள்ளன. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதி இந்தியாவின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர்: இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 இந்தியாவின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமைக்கான சட்டப்பிரிவு டேஷ். ஆன்சர்: அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமைக்கான சட்டப்பிரிவு 32. நீதிப் பேராணைகளை வெளியிடும் அதிகாரம் பெற்றவை டேஷ்.
ஆன்சர் நீதிப் பேராணைகளை வெளியிடும் அதிகாரம் பெற்றவை உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றம். எத்தனை வகை நீதிப் பேராணைகள் உள்ளன? ஆன்சர் 5 வகை நீதிப் பேராணைகள் உள்ளன. அரசியலமைப்பின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது எது? அரசியலமைப்பின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படுவது உச்சநீதிமன்றம். சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்யப்படுவதிலிருந்து ஒருவரை பாதுகாக்கும் நீதிப் பேராணை எது? ஆன்சர் சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்யப்படுவதிலிருந்து ஒருவரை பாதுகாக்கும் நீதிப் பேராணை ஆட்கொணர்வு நீதிப் பேராணை. மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்ள உதவும் நீதிப் பேராணை எது? ஆன்சர் மனுதாரர் சட்ட உதவியுடன் தனது மனு தொடர்பான பணியினை சம்பந்தப்பட்ட துறையிலிருந்து நிறைவேற்றிக் கொள்ள உதவும் நீதிப் பேராணை கட்டளையுறுத்தும் நீதிப் பேராணை. ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதைத் தடுக்கும் நீதிப் பேராணை எது? ஆன்சர் ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதைத் தடுக்கும் நீதிப் பேராணை தடையுறுத்தும் நீதிப் பேராணை. உயர் நீதிமன்றம் ஆவணங்களை பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்பச் செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் பேராணை எது? ஆன்சர் உயர் நீதிமன்றம் ஆவணங்களை பரிசீலனைக்கு தனக்கோ அல்லது உரிய அதிகாரிக்கோ அனுப்பச் செய்ய கீழ் நீதிமன்றங்களுக்கு இடும் நீதிப் பேராணை ஆவணக் கேட்பு நீதிப் பேராணை. சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்யும் நீதிப் பேராணை எது? ஆன்சர் சட்டத்திற்கு புறம்பாக தகாத முறையில் அரசு அலுவலகத்தை கைப்பற்றுவதை தடை செய்யும் நீதிப் பேராணை தகுதி முறை வினவும் நீதிப் பேராணை. சமத்துவ உரிமையை பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் யாவை?
ஆன்சர் சமத்துவ உரிமையை பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் 14 முதல் 18 வரை. சுதந்திர உரிமையை பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் யாவை? ஆன்சர் சுதந்திர உரிமையை பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் 19 முதல் 22 வரை. சுரண்டலுக்கெதிரான உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் யாவை? ஆன்சர் சுரண்டலுக்கெதிரான உரிமை பற்றி கூறும் சட்டப்பிரிவுகள் 23 முதல் 24 வரை.